செஸ்டில் லெஃப்ட் சைட்லேயோ இல்லை பிரெஸ்ட்லேயோ லெஃப்டில் வலிச்சா நிறைய பேர் ரொம்பவும் அதுக்காக பயந்துக்கிறாங்க. ரொம்ப 30-40 இசிஜி எடுக்கிறது, ஆல்வேஸ் கார்டியாக் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் எல்லா வகையான ட்ரெட்மில் அண்டு ஆன்ஜியோ இந்த மாதிரி டெஸ்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இல்லைன்னு சொன்னாலும், இல்லை எனக்கு இதயம் சம்மந்தமான நோய் தான் இருக்குது, அப்போ ஏன் எனக்கு லெஃப்டில் வலிக்குது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இதுவும் ரொம்ப கம்மி வயசுக்காரங்க தான் இது மாதிரி யோசிச்சுட்டு எனக்கு ஹார்ட் ட்ரபிள் ஹார்ட் ட்ரபிள்னு உட்காந்துக்கிட்டு படிப்பையோ இல்லை அவங்களோட ஒர்க்கையோ இல்லை லைஃப்பையோ ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு கடைசியாக அவங்கள வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க சைக்காட்ரி டாக்டர்கிட்ட எல்லாம் கூட்டிகிட்டு போகிற மாதிரி நிலமை வந்துடுது. ஆக்சுவலாக அவங்க மேலே வந்து மிஸ்டேக் கிடையாது. அவங்க தெரியாமல் சோசியல் மீடியாவில் ஏதோ பார்த்துட்டு எதையோ கற்பனை பண்ணிக்கிட்டு தெரியாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ட்ரபுள் எல்லாம் வந்து இதயத்தோட சம்மந்தப்பட்டதுன்னு அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி வலிக்கிற வலி ஸ்பைனல் கார்டோட சம்மந்தப்பட்டு தான் வருது. 95% ஆஃப் the people இந்த மாதிரி வலிக்கிற வலி எல்லாமே இந்த இடத்துல ஹார்ட்னா அதை ஒட்டியே தான் இந்த இடத்துல தான் ஸ்பைனல் கார்டு இருக்குது. இந்த இடத்துல வலிக்கிற நிறைய பேர் சொல்லுவாங்க, சைடில் வலிக்குது, சென்டரில் வலிக்குது, பின்னாடி வலிக்குதுன்னு. பின்னாடி ஏன் வலிக்கணும்? அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அது ஸ்பைனல் கார்ட்லேருந்து வந்த வலின்ட்டு. ஸ்பைனல் கார்ட்லேருந்து நர்வ் சப்ளை பண்ணுறதுனால எங்கே வேணாலும் வலிக்கும். ஸ்பைனல் கார்டில் ஒரு ப்ராப்ளம்னா விரல் நுனியில் கூட வலி வரலாம், மரமரப்பு வரலாம். அப்போ இந்த இடத்துல இருக்கிற செஸ்ட்டுக்கோ பிரெஸ்ட்டுக்கோ வலி வராமல் இருக்காது. ஸோ அதனால் அந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணதை தவிர்த்துருங்க. ஒரு தடவை இசிஜி எடுத்தால் தப்பு சொல்ல, பட் பல முறை எடுக்கிறீங்களா அதுதான் நோய் அப்படின்னு முடிவோடு இருக்கீங்களா, அதுதான் மிஸ்டேக்கு. அதனால் உங்கள் லைஃப் அஃபெக்ட் ஆகுது. ஆக்சுவலாக இந்த பிரச்சனை சில எக்ஸசைஸ் பண்ணாலே சரியாயிரும். டெய்லி 1 ஹவர் 10 நாளைக்கு 10 மணி நேரம் எக்ஸசைஸ் எங்கள் மூலம் தெரிஞ்சுக்கலாம். நான் ஆன்லைனில் அந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாருக்குமே பெயின் சரியாயிடுச்சு. அந்த மாதிரி நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஆன்லைனில் நானும் என்கிட்ட ஒரு 30 ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. 25 female physiotherapist, 5 male physiotherapist. So எந்நேரம் வேணாலும் வந்து ஒரு 1 ஹவர் அதுக்கு எக்ஸசைஸ் பண்ணி நல்லாயிடலாம். ஸோ இப்போ இருக்கிற இந்த குறுகிய நேரத்தில் இதுக்குண்டான எக்ஸசைஸ் 3-4 எக்ஸசைஸ் ஆச்சும் நான் சொல்லி கொடுக்குறேன். First rotation clockwise.
4, 5, 6, 7. அடுத்து rotation anti clockwise 1 2 3 4 5 6 7. அடுத்தது shoulder bracing 1 2 3 4 5 6 7. அடுத்தது elevation 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax 1 2 3 4 5 6 7 8 9 10. Again 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. Again 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி எக்ஸசைஸ் 7 தடவை. அப்புறம் இப்படி இப்படி விரல் நுனி வச்சுக்கிட்டு மேல் தலையில் பின்னாடி ஆக்சிபிட்டல் லோபில் மேல் தலையில் வச்சுட்டு 1 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த 5 எக்ஸசைஸும் செய்யலாம். இதை தவிர நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இதில் பெயின் குறையும். இதோட சேர்ந்து இம்பேலன்ஸ் இருக்கலாம், சிலருக்கு தலை சுத்தல் இருக்கலாம், வாமிட் வர மாதிரி இருக்கலாம், காதுக்குள்ளே டின்ட சவுண்ட் இருக்கலாம், ஜா பெயின் இருக்கலாம், கண்ணு மயமன் இருக்கலாம், அண்டர் ஆர்ம்ஸில் வலி, காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் இந்த ரிப்ஸில் நடு கீழே இருக்கிற ரிப்ஸில் சைடில் இருக்கிற ரிப்ஸில் வலிக்கலாம், கையில் கரண்ட் விடுற மாதிரியோ கை குடைச்சலோ கை விரல் மரமரப்போ இருக்கலாம். ஸோ ஸ்வெட்டிங் ஆகிறது, பால்பிட்டேஷன், இதய துடிப்பு அதிகமாக இருக்கிறது, மூச்சு விட சிரமமாக இருக்கிறது, இது எல்லாமே சர்வைக்கலோட சிம்டமாக தான் இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக எக்ஸசைஸ் மூலம் சரியாக வர நோய் இது. இந்த நோயெல்லாம் என்னன்னு கேட்டால் cervicogenic pain, cervical strain, cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia. அதாவது டென்ஷன், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால மன அழுத்தம் வந்து இந்த இடத்துக்கெல்லாம் பெயின் வந்துடுறது. அதனால தான் இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் ஒரு கழுத்தெலும்பு தேய்மானம், ஜவ்வு வீங்கிறது, ஜவ்வு தொத்திட்டு இருக்க, ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, இது மாதிரி ப்ராப்ளமில் தான் இதெல்லாம் வருது. இதெல்லாம் டென்ஷன் இல்லாமல், ஸ்ட்ரெஸ் இல்லாமல், அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். 3-4 பழங்கள் ஒரு நாளைக்கு சாப்பிடணும். தண்ணி ஒரு 2-3 லிட்டராச்சும் குடிக்கணும். அப்புறம் நல்லா தூங்கி நைட்டு 9-10 மணிக்கு தூங்கி காலையில் 7 மணிக்கு எந்திரிக்கிற வழக்கத்தை வச்சுக்கணும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.